ஆறுபடை அருள் YouTube சேனல் முருக பக்தர்கள் மற்றும் நமது சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம ஆறுபடை வீட்டுடைய 10வது திருப்புகழ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து நாம வீட்டுல எல்லோருமே நம்ம பழனி ஆண்டவரை நோக்கிய பாதயாத்திரை செல்வதற்காக மாலை போட்டிருக்கோம். எப்பன்னு பாத்தீங்கன்னா தைப்பூசத்தன்று நம்ம எல்லாருமே பாதயாத்திரை போறதுக்காக மாலை போட்டிருக்கோம். அதை நினைக்கும் போதே ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நமது முருகப்பெருமான் ஐயாவிற்காக ஒரு ஒரு விஷயமே செய்யணும் அப்படிங்கும் போதே ஒரு மனசுக்குள்ள ஆனந்தம், திருப்தி, ஒரு விதமான மன அமைதி எல்லாமே உண்டாகிறது. முருகர் அப்படின்னு சொல்லும் போதே அந்த இடத்தவே ஒரு பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி தான் நம்ம முருக சக்தி. அதை வந்து உணர்ந்தால்தான் முடியும். நம்ம என்னதான் சொன்னாலும் அற்புதம் அற்புதம்னு அவங்கவுங்க எவ்வளவு தூரம் நம்ம மனதால உணர முடியுமோ அந்த அளவுக்கு உணர்ந்தாதான் நம்ம முருக சக்தி என்ன அப்படின்னு புரியும். கண்டிப்பா முருகப்பெருமான் ஐயாவா கும்பிடுறவங்களுக்கு கண்டிப்பா முருகர் அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம முருகையாவுக்காக திருப்புகழ் படிக்கும் பொழுது முருகரே நமக்கு கிடைப்பாரு. அது ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு சக்தி தான். அதை வந்து கண்டிப்பா நீங்க உணர முடியும். திருப்புகழை பார்க்கவங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. பார்த்தா முருகர் ஐயாவே நம்ம கூடவே இருந்து ஒரு ஒரு விஷயமே பார்த்து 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 பண்ணுவாரு. அதுவுமே நம்ம கண் கூட உணரலாம். இதெல்லாம் உண்மையாவே மறுக்க முடியாத ஒரு உண்மைகள் தான். நமது சப்ஸ்கிரைபர்கள் யாராவது நீங்களும் முருகர் பெருமானுக்காக பாத யாத்திரைக்கு மாலை போட்டிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி வாங்க, நம்ம நேரத்தை கடத்தாமல் ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் எல்லாத்தையுமே பார்த்திடலாம். ஓம் விநாயக பெருமான் ஐயா போற்றி போற்றி. முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. தடக்கை பங்காயங் கொடைக்கு கொண்ட தன் தமிழ்க்கு தஞ்சமென்றுள்ள கோரை தவித்து சென்றிரன் துள்ளத்திற் புண்படும் தளர்ச்சி பம்பரன் தன்னையூசர் கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் களத்தை பஞ்சையின் திரிய வாழ்வை கணத்திற் சென்றிடன் திருத்தி தண்டையங் களர்க்கு தொண்டு கொண்டருள்வாயே. படைக்க பங்கையன் துடைக்க சங்கரன் புறக்க கஞ்சைமன் பணியாக பணித்து தம் பயன் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலா குடக்கு தென் பரம் பொறுப்பிற்றங்குமங்குளத்திற்கங்கை தன் சிறியோனே குறப்பொற் கொம்பை முன் புனத்திற் செங்கரன் குவித்து கும்பிடும் பெருமாளே.
அடுத்ததாக இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. ஓரா தொன்றை பாரா தந்த தோடே வந்திட்டுயிர் சோர ஊடா நன்றற்றார் போல் நின்று தாமாள் தந்திட்டுழல் மாதர் கூறா வன்பிற் சோரா நின்ற கோயா நின்று குழையாதே கோடார் செம்பொற்றோளா நின் சொற்கோடா தென்கை கருள் தாராய் தோரா வென்றி போரா மன்றற்றோளா குன்றை தொலையாடி சூதா எண்டிக்கேயா வஞ்ச சூர்மா அஞ்ச பொறும்பேலா சீரார் கொன்றை தார்மார் பொன்றச் சேவேரெந்தை கினியோனே தேனே அன்பர் கேயாமின் சொற்சேயே செந்திற் பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. சிவனார் மனங்குளிர உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா சிவகாம சுந்தரி தன் வரவாள கந்தனின செயலே விரும்பியுளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதா வளைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும் அறிவாகமும் பெருக இடரான துந்தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடு ஒன்று மறி ரகுராமர் சிந்தை மகள் மருகோனே நவலோகமுங்கை தொழு நிச தேவலங்கிருத நலமான விஞ்சை கரு விளைஞோவே. தேவயானையங்குரமின் மணவாள சம்பிரமுரு திரள் வீர மஞ்சுகதிர் வடிவேலா திருவாவினன் குடியில் வருவேள் சவுந்தரிக செகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. சேலுமயிலும் தரித்த வாழையடரும் கடைக்கண் மாதரை வசம் படைத்த வசமாகி சீலமறையும் பணத்தில் ஆசையில என்ற வத்தை காலமுமுடன் கிடக்கும் அவர் போலே.
காலுமயிரும் பிடித்து மேவு சிலுகும் பிணக்கு நாளுமிக நின்றழைத்த விதமாய காமகல கம்பினித்த தோகமெனுந்து வக்கிலே அடிமையுங்களக்க முரளாமோ. ஏலமிள வங்கவர்க்க நாகம் வகுளம் படப்பை பூகமறு தந்தழைத்த கரவீரம் யாவுமலை கொண்டு கைத்த காவிரி புறம்பு சுற்றும் ஏரகமர்ந்த பச்சை மயில் வீரா சோலை மடல் கொண்டு சக்கரமாழ்வரையறிந்த வஜ்ர பாணியர் தொழிந்திருக்கை வடிவேலா சூர்முதிர்க்கிற உஞ்ச வெற்பும் வேலை நிலமும் பகைத்த சூரனுடலுண்டுணித்த பெருமாளே. அடுத்ததாக ஐந்தாவது படை வீடாகிய குன்றுதோராடல் கைலை மலை, அதாவது திருத்தணி திருப்புகழ் வந்து மொத்தமே திருப்புகழ் மூலம் புத்தகத்துல 6 தான் இருக்கிறது. அது பகுதி 6ஓடவே முடிவற்று விட்டது. அடுத்ததாக ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. கருவாகிய தாயுதரத்தினில் உருவாகவே கால் கையுறுப்பொடு கனிவாய் விழி நாசுயுடற் செவி நரை மாதர் கையிலே விழவேகியனை துயிலெனவே மிக மீது துயிற்றிய கருதாய் முளை பாரமுதத்தினி இனிதாகி தருதாரமுமாகிய சுற்றமு நல வாழ்வு நிலாத பொருட்பதி சதமாமிது தானென ஒற்றுணை நினையாத சதுராயுண தாளினையை தொழ அறியாத நிர்மூடனை நீர் புகழ் தனையோதிமை ஞானமுறச் செய்வ ஒரு நாளே. செருவாயெதிராம சுரர் திரள் தலை மூளைகளோடு நினத்தசை திமிர் தாதுள பூத கணத்தொடு வருபேய்கள் திகுதாவுண வாயு திறத்தினை பலவாய் நரியோடு குடித்திட சில கூகைகள் தாமு நடித்திட அடுதீரா அருமாமறையோர்கள் துதித்திடு புகர் வாரண மாது தனை திக ழலி சேர்குழல் மேவு குரத்தியை அணைவோனே. அழகான பொன்மேடையுயர்த்திடு முகில் தாவிய சோலை வியப்புறு அலையாமலை மேவிய பக்தர்கள் பெருமாளே.
நாம நல்லபடியாவே ஆறுபடை வீட்டுடைய 10வது திருப்புகழ் வந்து பார்த்து விட்டோம். தொடர்ச்சியாக எல்லோருமே திருப்புகளை வந்து தவறாது பாருங்க. முடிந்த அளவு காதில் கேட்டால் கூட போதுமானதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கடைசிக்கு அந்த வார்த்தையாவது நீங்க வந்து கேளுங்க, அது மிக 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 நல்லது. அதனால நீங்க படிங்க, தானாகவே உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு தோன்றும். சரி வா, நாம அடுத்த பதிவுல ஆறுபடை வீட்டுடைய 11வது திருப்புகழ் பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.